வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய Pregnancy வீடியோஸ் வந்து பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து ஒரு தோழி கேட்டிருந்த டவுட் என்னென்னா, எனக்கு வந்து இயற்கையாக ப்ரொஜெஸ்ட்ரான் அளவை அதிகப்படுத்த என்னென்னலாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஃபாலிகுலர் ஸ்டடிலாம் எதுவும் பண்ணலை, நான் வீட்லேயே தான் வந்து நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து சில தோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் தள்ளி போகும், ப்ரெக்னென்சிக்கு உண்டான எல்லா சிம்டம்ஸுமே இருக்கும், ஆனால் வந்து karbam வந்து இருக்காது, பீரியட் வந்து வந்துடும். இன்னும் சில தோழிகளுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கார்டில் காட்டும், ஆனால் அடுத்த ஓரிரு நாட்களில் வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில சமயத்தில் நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ரொம்ப லோ லெவலில் இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு karbam உண்டாக முடியாமல் போயிடும். அதே போல் சில தோழிகளுக்கு இர்ரெகுலர் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில் வந்து இருக்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, ஐந்து மாதத்துக்கு ஒரு முறை தான் எனக்கு வந்து பீரியடே ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளுக்கெல்லாம் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் குழந்தை தரிப்பதற்கு ரொம்பவே முக்கியமான ஹார்மோனாக இருக்குது. இந்த ஹார்மோனை நேச்சுரலாக அதிகப்படுத்த என்னென்ன உணவுகளை எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். முக்கியமாக உங்களுடைய ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஹார்மோனாக இருந்தாலும் சரி, சமநிலையில் இருக்கணும், சரியான அளவில் சுரக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் காலையில் எடுத்துக்கக்கூடிய உணவுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் தூங்கி எழுந்ததுமே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவு ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டோடு இருக்கக்கூடிய உணவாக இருக்கணும். கண்டிப்பாக டீ காஃபியை அவாய்ட் பண்ணுங்கள். ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, டீ காஃபி அதிகமாக எடுத்துக்கிறத கண்ட்ரோல் பண்ணுங்கள். காலையில் நீங்கள் வெந்தய டீ நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வரலாம். அப்படி இல்லாட்டி ஒரு டம்ளர் மோரில் அரை ஸ்பூன் சுண்டைக்காய் பொடி, அதாவது சுண்டைக்காய் வற்றல் பொடி, இதை வந்து நீங்கள் கலந்து நீங்கள் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம். அடுத்தது நிறைய பயிர் வகைகளில் நமக்கு இந்த ஹார்மோன் நிறைவாகவே கிடைச்சிரும். கொண்டைக்கடலை, ஒற்றைக்கண் காராமணி இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக பச்சை பயிறு. ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய பெண்கள் டெய்லி ஒரு கைப்பிடி பச்சை பயிரை முளைக்கட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகி சீக்கிரமே karbam தரிக்கும். அதுலேயும் முக்கியமாக கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, ஒற்றைக்கண் காராமணி இதெல்லாம் வந்து ரெகுலராக நீங்கள் உணவில் எடுத்தீங்கனாலே ப்ராப்பராக சுரக்க வேண்டிய ஹார்மோன் வந்து சரியான நேரத்தில் வந்து சுரக்கும். அடுத்தது ப்ரௌன் ரைஸ். மதிய நேரத்தில் எப்போவுமே வெள்ளை அரிசியை வந்து வடித்து நம்ம சாப்பிட்றத காட்டிலும் கொஞ்சம் ப்ரௌன் ரைஸ், நாட்டு நாட்டு ரக அரிசிகளை வந்து எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது வால்நட், பாதாம் இதையும் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி ரொம்பவே முக்கியமாக எள்ளும் சன்ஃப்ளவர் சீடும் வந்து நிறைவாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு தேவையான இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் நல்லாவே நமக்கு வந்து கிடைக்கும். இது எல்லாத்தையுமே தாண்டி இயற்கையாக நீங்கள் ப்ரொஜெஸ்ட்ரான் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை நல்லா சுரக்க செய்யணும் அப்படின்னா சூரிய ஒளியில் காலையில் ஏழுலேருந்து ஏழரை மணி எட்டு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய வெயிலில் நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணணும். சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டி நமக்கு இருக்கக்கூடிய எல்லா ஹார்மோன் பிரச்சனையும் சரி செய்து கருமுட்டையோட வளர்ச்சியாக பல மடங்கு தூண்டும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை ரெகுலராக எடுக்க முடியும் அப்படின்னக்கூடியவங்க சூப் வடிவில் எடுத்துக்கலாம். இல்லைனா முருங்கைக்கீரை பொடி நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாதுளை பழம், கொய்யா பழம், அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம், விட்டமின் சி நிறைந்த உணவுகள், அதுக்கப்புறம் பன்னீர், அவகேடோ, எள்ளு இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாக்கி karbam தரிக்கிறதுக்கு தேவையான அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லாவே வந்து வளரும். ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை தினமும் வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தேவையான புரோட்டீன் நமக்கு கிடைக்கிறதுனால கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் திக்னஸ்க்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். என்னதான் உணவில் நீங்கள் ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகப்படுத்துறதுக்கு எல்லா உணவுகளையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் ஃபிசிக்கலாக நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறத கவனிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒரே இடத்துல அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சமாச்சும் எழுந்து கொஞ்சமாக வாக்கிங் பண்ணணும். உங்களை எப்போவுமே வந்து ஃபிசிக்கலாக பிஸியாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே குழந்தை பேர் அமையணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.